rathis வீட்டில் கிடைத்த digital கடிகாரம் மற்றும் அதில் உள்ள தகவல்கள் திமுகவின் முதன்மை குடும்பத்தை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது. தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் வழக்கு தொடர்பாக டாஸ்மாக் நிர்வாக இயக்குநர் விசாகன் வீடு, அவருக்கு நெருக்கமானவர்கள் வீடுகளில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று முன்தினம் சோதனை மேற்கொண்டனர். சென்னை மணப்பாக்கம் சிஆர்புரத்தில் உள்ள விசாகன் வீடு, ஆழ்வார்பேட்டை கே பி தாசன் சாலையில் உள்ள சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வீடு, சூளைமேடு ராஜகீழ் வீதியில் உள்ள தனியார் மதுபான நிறுவனத்தில் மக்கள் தொடர்பு அதிகாரியாக பணியாற்றி வரும் மேகநாதன் வீட்டில் சோதனை நடத்தினர். மேலும் திருவல்லிக்கேணியில் உள்ள தொழிலதிபர் தேவகுமார் வீடு, சாஸ்திரி நகர் இரண்டாவது குறுக்கு தெருவில் உள்ள மின்வாரிய ஒப்பந்ததாரர் ராஜேஷ்குமார் வீடு, சேத்துப்பட்டு ஜெகநாதபுரம் முதல் தெருவில் உள்ள பாபு வீடு, டி நகர் ஆற்காடு சாலையில் உள்ள கேசவன் வீடு, எம் ஆர் சி நகரில் உள்ள rathis என்பவரின் வீடு உள்பட சென்னையில் பனிரண்டு இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று முன்தினம் சோதனை நடத்தினர். விசாகன் வீட்டில் நடைபெற்ற சோதனையின் போது பல்வேறு ஆவணங்களை கைப்பற்றிய அமலாக்கத்துறை அதிகாரிகள் மதியம் மூன்று நாற்பத்தி ஐந்து மணி அளவில் அவரை அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்று இரவு ஒன்பது மணி வரை விசாரணை நடத்தினர். விசாரணை முடிந்து அவரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் தங்களது காரிலேயே வீட்டுக்கு அழைத்துச் சென்று மீண்டும் அவரது வீட்டில் சோதனையை தொடர்ந்தனர். அனைத்து இடங்களிலும் விடிய விடிய நடந்த சோதனை இரண்டாவது நாளாக நேற்றும் நீடித்தது. சோதனை நடந்து கொண்டிருக்கும் போது நேற்று காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி அளவில் டாஸ்மாக் நிர்வாக இயக்குநர் விசாகன், தொழிலதிபர் தேவகுமார், மின்வாரிய ஒப்பந்ததாரர் ராஜேஷ்குமார் ஆகிய மூன்று பேரையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நுங்கம்பாக்கத்தில் உள்ள அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். அவர்கள் பயன்படுத்திய செல்போன், லேப்டாப், digital watch கைப்பற்றப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் அவர்களிடம் விசாரணை நடைபெற்றது. இதற்கிடையில் நேற்று முன்தினம் டாஸ்மாக் நிர்வாக இயக்குநர் விசாகனின் செல்போனை ஆய்வு செய்த போது அவர் rathis என்பவரிடம் அதிக நேரம் செல்போனில் பேசியிருப்பதை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கண்டறிந்தனர். அதன் அடிப்படையிலேயே எம் ஆர் சி நகரில் உள்ள rathis வீட்டிற்கு நேற்று முன்தினம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சென்று சோதனை செய்தனர். சோதனைக்கு சென்றபோது அவரது வீடு திறந்திருந்தது. ஆனால் rathis என்பவர் வீட்டில் இல்லை. அதிகாரிகள் வருவதற்கு சற்று நேரத்திற்கு முன்புதான் அவர் வெளியே சென்றிருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவரது வீட்டில் வேலை செய்யும் பணியாளர்களிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். தொடர்ந்து அவரது வீட்டில் சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனை நேற்றும் நீடித்தது. சோதனையில் அவரது வீட்டிலும் பல்வேறு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் rathis வீட்டில் இல்லாததால் ரதீஷின் வீட்டை பூட்டி சாவியை நீதிமன்றத்தில் ஒப்படைக்க அமலாக்கத்துறை அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர்.
rathis அதிகார மையத்தில் உள்ள முக்கியமானவர்களுடன் தொடர்பில் இருப்பதாகவும் இந்த விவகாரத்தில் ரதீஷுக்கு முக்கிய பங்கு இருப்பதாகவும் அவர் வீட்டில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களை வைத்து விசாரணை நடத்தினால் முழு விவரங்களும் தெரியவரும் எனவும் அமலாக்கத்துறை தரப்பில் கூறப்படுகிறது. எனவே ரதீஷிடம் விசாரணை மேற்கொள்ள அவரை தேடும் பணியில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிரம் காட்டியுள்ளனர். இதற்கிடையில் அவர் வெளிநாடு தப்பிச் சென்றதும் அவருக்கு மூன்று ஐ ஏ எஸ், I P S அதிகாரிகள் உதவியதும் கண்டறியப்பட்டுள்ளது என்ற தகவலும் அமலாக்கத்துறைக்கு கிடைத்துள்ளது. இரண்டாவது நாளாக நேற்றும் நீடித்த இந்த சோதனையில் சொத்து பத்திரங்கள், டாஸ்மாக் டெண்டர் தொடர்பான digital ஆவணங்கள் என பல முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த ஆவணங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆய்வுக்கு உட்படுத்தியுள்ளனர். வழக்கு தொடர்பான புலன் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதால் பறிமுதல் செய்யப்பட்ட சொத்து விவரங்கள், ஆவணங்கள் குறித்த முழு விவரங்களை தற்போது வெளியிட இயலாது எனவும் சோதனை முடிவுற்ற பின்னர் அனைத்து தகவல்களையும் வெளியிடுவோம் என அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. தேவைப்பட்டால் வழக்கு தொடர்பான நபர்களை விசாரணைக்கு அழைப்போம் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் டாஸ்மாக் விவகாரம் எளிதில் கடந்து செல்லும் விஷயமாக இல்லாமல் அடுத்தடுத்து ஆவணங்களை இடி வலுவாக சேர்த்து வரும் நிலையில் இவை அனைத்தும் செந்தில் பாலாஜியோடு மட்டும் நில்லாமல் ஒட்டுமொத்த முதன்மை குடும்பத்தோடும் சிக்கும் என்றும் கூறுகின்றனர் விவரமறிந்தவர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.